Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வாங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். தமிழ்நாடு அரசு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துக்கான ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோன்னா என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, புதுசாக வந்து நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். அதாவது தமிழ்நாடு அரசு தனது அனைத்து துறைகளிலும் சிறந்த நல்லாட்சியை வழங்கிட பல்வேறு முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த முயற்சியோட ஒரு பகுதியாக வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இரண்டு ஆண்டு கால தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. திறன்மிகு இளைஞர்களின் ஆற்றலையும் திறமையும் பயன்படுத்தி நிர்வாக செயல்முறைகளின் செயல்திறனை மேம்படுத்தி தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு திட்டங்கள் மற்றும் கொள்கைகளின் சேவை வளங்களை மேம்படுத்துவது இந்த திட்டத்தோட நோக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து இளம் வல்லுநர்கள் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட திட்டங்களின் செயல்பாடுகளை கண்காணிப்பது, மதிப்பீடு செய்வது, இடையூறுகளை கண்டறிவது மற்றும் தரவுகளை அடிப்படையாக கொண்டு முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது ஆகிய அவர்களது முக்கிய பணியாகும். அதாவது அவங்களோட டியூட்டிஸ் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசின் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை ஒருங்கிணைப்பு துறையாக செயல்படும். திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனம் கல்வி பங்காளராக செயல்படும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து செகண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா, இத்திட்டத்திற்கு மொத்தம் இருபத்தி ஐந்து வல்லுநர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஐந்து கேண்டிடேட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அவர்கள் கீழ்கண்ட கருப்பொருள் பகுதியில் அடிப்படையில் பல்வேறு துறைகளுக்கு நியமிக்கப்பட, அதாவது என்னென்ன இதில் வந்து இவங்க வேலைக்கு வந்து அமர்த்தப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நீர் வளங்களை மேம்படுத்துதல் அப்படிங்கிற துறைக்கு கீழே வந்துட்டு அவங்க வந்து நியமிக்கப்படுவார்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா வேளாண் உற்பத்தி, விளைச்சல் மற்றும் சந்தைப்படுத்துவதற்குரிய இணைப்புகளை உருவாக்குதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா ஊரக மற்றும் நகர்ப்புற குடியிருப்புகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து நான்காவது கல்வித்தரத்தை உயர்த்துதல். அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா சுகாதார குறியீடுகளை மேம்படுத்துதல். அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா அனைவருக்கும் உள்ளடங்கிய சமூகம். அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா உள்கட்டமைப்பு மற்றும் தொழில் வளர்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து எட்டாவது திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாடு. அடுத்து ஒன்பதாவது முறையான கடன். பத்தாவது இளைஞர் நலன். ப பதினொன்று பார்த்தோம்னா சுற்றுச்சூழல் சமநிலை மற்றும் பருவநிலை மாற்றம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பன்னிரெண்டாவது பார்த்தோம்னா தரவு நிர்வாகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் பனிரெண்டு இது வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு கீழே தான் நிர்வாக அதாவது வேலைக்கு வந்து அமர்த்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து மூணாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா, விண்ணப்பதாரர்கள் முற்றிலும் தேர்வு, அதாவது செயல்முறை செயல்திறனின் தகுதி அடிப்படையில் தான் இது வந்து தேர்ந்தெடுக்கப்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்வு செய்யப்பட்ட இளம் வல்லுநர்கள் வந்து இணையவழி விண்ணப்பங்களில், அதாவது என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க, ஆஃப்லைன் கிடையாது. இணைய வழி விண்ணப்பங்களில் தெரிவிக்கப்பட்ட சான்றுகள் தகவல்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னரே இத்திட்டத்தில் சேர அனுமதிக்கப்படுவார்கள். அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் வந்து சரிபார்த்த பிறகு தான் நாங்கள் என்ன என்ன செய்வோம் அப்படின்னா இந்த திட்டத்திலே வந்து உங்களை வந்து சேர்றதுக்கு அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கால அளவு மற்றும் உதவித்தொகை, அதாவது அவங்களுக்கான சேலரிக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்புத்தாய்வு திட்டத்தின் கீழ் தேர்வு செய்யப்படும் வல்லுநர்களுக்கு வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையாக அறுபத்தி ஐந்தாயிரம் மற்றும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான பயணச் செலவு, கைபேசி மற்றும் தரவு பயன்பாடு போன்ற செலவினத்திற்காக மாதம் பத்தாயிரம் கூடுதல் தொகையாக வழங்கப்படும். இவற்றை தவிர கூடுதல் நிதி உதவி எதுவும் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு வந்து மாதாந்திர உதவித்தொகையாக மாதம் மாதம் வந்து உதவித்தொகையை வந்து அறுபத்தி ஐந்தாயிரம் மற்றும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணிகளை வந்து மேற்கொள்றதுக்கான பயணச் செலவு, கைபேசிக்கான செலவு மற்றும் தரவு பயன்பாடு இதுக்கான செலவு எல்லாமே மாதம் மாதம் பத்தாயிரம் கொடுத்துருவோம், கூடுதல் தொகையாக வழங்குவோம். ப்ளஸ் வந்து அந்த அறுபத்தஞ்சாயிரம் கொடுப்போம் சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து எக்ஸ்ட்ரா கூடுதல் நிதி அப்படிங்கிறது வந்து எதுவும் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தகுதி பார்த்தோம்னா விண்ணப்பதாரர்கள் தொழிற்கல்வி படிப்புகள், அதாவது பொறியியல், மருத்துவம், சட்டம், விவசாயம், கால்நடை அறிவியல் இந்த மாதிரி சில இது கொடுத்துருக்காங்க. இந்த இதில் படிச்சிருங்க. அது மாதிரி சில ஆக்ட் வந்து கொடுத்துருக்காங்க, அதன்படி தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுறோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் இருந்து கல்வியை வந்து பெற்றிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கு இணையான தகுதியும் பெற்றிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முனைவர் பட்டம் பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பணி அனுபவம் கூடுதல் அனுகூலமாக கருதப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து வேலைக்கு வந்து நமக்கு செலக்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா ஆராய்ச்சி அனுபவத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ் மொழி பயன்பாட்டு திறன் கட்டாயமானது அப்படின்னு சொல்லியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இவங்களுக்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா விண்ணப்பதாரரோட வயது வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி வந்து இருபத்தி இரண்டு வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஆதி திராவிடர் பழங்குடியினர் பிரிவை சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு வந்து அதிகபட்ச வயது வரம்பு வந்து முப்பத்தஞ்சாகவும், பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவை சார்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு வந்து முப்பத்தி மூன்றாகவும் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறுதியாக தேர்வு செய்யப்பட்ட முப்பது புத்தாய்வு வல்லுநர்கள் வந்து இத்திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து தேர்வு செயல்முறை அப்படின்னு பார்த்தோம்னா செலெக்ஷன் ப்ராசஸில் தேர்வு செயல்முறை பின்வரும் மூன்று நிலைகளை உள்ளடக்கியதுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா முதற்கட்ட தேர்வு வந்து கணினி அடிப்படையிலானதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இரண்டாவது ஸ்டேஜ் பார்த்தோம்னா விரிவான தேர்வு, அதாவது எழுத்து தேர்வு மூலம் வந்து செலக்ட் பண்ணுறோன்னு கொடுத்துருக்காங்க. மூன்றாவது நிலை பார்த்தோம்னா நேர்முக தேர்வு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மூன்று தேர்வு முறையில் தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுறோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து முதற்கட்ட தேர்வு அப்படின்னு பார்த்தோம்னா அதிகபட்சம் வந்து நூற்றி ஐம்பது புள்ளிகளை கொண்ட கொள்குறி வகை வினாக்களை கொண்ட கணினி அடிப்படையிலான தேர்வு வந்து நடக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த கணினி அடிப்படையிலான தேர்வுகளிலிருந்து மூன்று பிரிவுகள் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பொது அறிவு, அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருப்பாங்க, நடப்பு செய்திகளுடன் கூடிய விண்ணப்பதாரரின் பொது அறிவை சோதனை செய்வதற்கானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது வந்து குவான்டிட்டிவ் ஆப்டிடியூட் கொடுத்துருக்காங்க, அதாவது பத்தாம் வகுப்பு வரை நிலையிலான இயற்கணிதம், எண்கள் அந்த மாதிரி மேக்ஸ்க்குள்ளது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா verbal comprehension and logical reasoning கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்களோட புரிதல் மற்றும் தொடர்பு திறன், பகுத்தாய்வு அதாவது பகுப்பாய்வு திறன், முடிவுகளை மேற்கொள்ளுதல் மற்றும் இடையூறுகளை நீக்கும் திறன், பொதுவான பகுப்பாய்வு திறன் ஆகியவற்றை மதிப்பீடு செய்வதற்கான ஒரு தேர்வு முறையை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது வந்து விரிவான தேர்வுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எந்த மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும், எந்த மாதிரி வந்து இதில் வந்து இன்க்ளூட் பண்ணி கேட்குறாங்க டாபிக்ஸ் எல்லாமே அப்படிங்கிறது வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா நேர்முக தேர்வு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் அறிவார்ந்த, அதாவது டூ ப்ராசஸ்லேயும் செலக்ட் ஆன பிறகு தான் நேர்முக தேர்வு வந்து அட்டன் பண்ண முடியும். இதில் பார்த்தோம்னா விண்ணப்பதாரர்கள் அறிவார்ந்த மற்றும் எமோஷ்னல் கொஸ்டின்ஸ், அதாவது என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா இதில் வந்து சில டாபிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரி வந்து நேர்முக தேர்வில் இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி வந்து நேர்முக தேர்வு நடைபெறும். அதே மாதிரி நேர்முக தேர்வு சென்னையில் வந்து நடைபெறும் சொல்லியுமே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் விரிவான தேர்வு மற்றும் நேர்முக தேர்வுகளில் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் அடிப்படை அடிப்படையில் தான் இறுதிப்பட்டியல் வந்து வெளியிடப்படும் கொடுத்துருக்குறாங்க. இணைய வழி விண்ணப்பங்களை அந்த அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ற இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இணையதள விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதற்கான விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே இல்லைன்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து இணைய வழி வாயிலாக சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது முக்கிய தேதிகள், அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான தேதி, அதுக்கப்புறம் வந்துட்டு முதற்கட்ட தேர்வுக்கான தேதி எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். தேதிகள் அப்படிங்கிறது ஒரு டென்டேட்டிவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதாவது மாற்றத்திற்கு உட்பட்டவைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதற்கான தேதிகளில் ஏதேனும் மாற்றங்கள் இருப்பின் அதை வந்து இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்களே, இந்த ரெண்டு வெப்சைட்லேயே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ற இணையதளத்தில் வந்து தெரிந்து கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இம்பார்ட்டண்டான டேஸ் கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பம் செய்திட இணையதளம் திறக்கப்படும் நாள் பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து சமர்ப்பிக்கப்படும் கடைசி நாள் பார்த்தோம்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து தேர்விற்கான மின்னணு அனுமதி சீட்டை பதிவிறக்கம் செய்தும் நாள், அதாவது ஹால் டிக்கெட்டு, அதுக்கான டேட்டு பார்த்தோம்னா செப்டம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து முதற்கட்ட தேர்வு நாள் பார்த்தோம்னா செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து விரிவான எழுத்து தேர்வுக்கான நாள் கொடுத்துருக்குறாங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வாரத்தில் வந்து நடக்கும் கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து நேர்முக தேர்வுக்கான நாள் பார்த்தோம்னா அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வாரம் கொடுத்துருக்காங்க. அடுத்து புத்தாய்வு திட்டம் துவக்கம் பார்த்தோம்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி இம்பார்ட்டண்டான டேட்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம்னு கொடுத்துருக்குறாங்க. இத்திட்டம் தேர்வு செய்யப்படும் வல்லுநர்களுக்கு வந்து சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில் முப்பது நாள் வந்து கட்டாய நோக்குநிலை பயிற்சியுடன் தொடங்கப்படுகிறது. அதாவது முப்பது நாள் வந்து கட்டாயம் வந்து அதுக்கான அந்த இது பயிற்சி வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான அறிவிப்பு வந்து இந்த வெப்சைட்டில் வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸுமே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் பார்த்தோன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இதுவரை பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணும்போது இந்த பன்னிரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது பாருங்கள், இது எல்லாத்தையுமே தரவாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இந்த தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துக்கானது வந்து நவம்பர் மாதத்தில் வந்து தொடங்கும்னு சொல்லி கடைசியாக வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.